ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show day to day with me DD. So இன்னைக்கு நாட்டு நடப்பை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் இந்த டாஸ்மாக் ஊழல் அப்படின்னு வந்தப்போ ஓகே நிறைய உண்மைகள் வெளிவரும், நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி மக்கள் எல்லாரும் ஆர்வமா இருந்தாங்க. அமலாக்கத்துறையும் தன்னோட டு the core efforts எல்லாம் போட்டு நிறைய விசாரணைகள்லாம் செஞ்சாங்க, நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். ஆனா எல்லா உண்மையும் வெளிவர போகுதுன்ற அந்த எக்ஸ்பெக்டேஷனை கொடுத்து கடைசி நேரத்துல உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அமலாக்கத்துறை இந்த விசாரணையை பண்ணக்கூடாது, ஒரு தனிநபர் பண்ண காரணத்துக்காக மொத்த டாஸ்மாகையே நீங்க வந்து கேள்வி கேட்கறது ரொம்ப தப்பு, நீங்க அத்துமீறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி இடைக்கால தடை விதிச்சுட்டாங்க. இதுக்கு வந்து நம்ம உடன்பிறப்புகள்லாம் பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்த விஷயம் தான். இந்த விஷயத்துல முக்கியமா கார்னர் செய்யப்பட்ட ஒரு நபர், முக்கியமான பேரு, ரொம்ப இடத்துல அடி வாங்கின ஒரு பேர் அப்படின்னா துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்களோட தான். அதாவது செந்தில் பாலாஜி ஜெயில இருந்தப்போ அவருக்கு பதிலா இந்த டாஸ்மாக் நிர்வாகத்தை உதயநிதி அவர்கள் அவங்க ஃப்ரெண்ட்ஸை வச்சு கவனிச்சுக்கிட்டதாகவும், அந்த நேரத்துல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய முறைகேடுகள் பண்ணாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. இது வந்த நிமிஷத்துல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தலைமறைவாயிட்டாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எங்க இருக்காங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் உதயநிதி அண்ணன் அவர்களும் வாயவே திறக்கல. இவ்வளோ சம்பவம் நடக்குது. இதுல எந்த இடத்துலயும் முதல்வரான ஸ்டாலின் பேரோ இல்ல DMK கட்சி பேரோ இந்த அளவுக்கு அடிபடல. ஆனா ரிப்பீட்டடா வந்த பேர் என்ன, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு இதுல ஒரு பெரிய பங்கு இருக்கு, அவர் தான் முக்கிய காரணம், இவரை கைது செய்வாங்களா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் டிபேட்ஸ் போயிட்டு தான் இருந்தது. அப்ப கூட வாயை திறந்து எதுவும் பேசவே இல்லை. ஆனா இப்போ பேசியிருக்காரு. சரி, என்ன பேசியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நாங்க வந்து ED க்கு இல்ல modi க்கே பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ED இல்லை modi க்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம். நாங்கள் தொடர்ந்து எங்களோட குரல் கொடுத்து தான் இருப்போம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக.
நாங்க எந்த தப்புமே பண்ணலையே, அப்புறம் ஏன் நாங்க பயப்படணும், நாங்க எந்த ஒரு விஷயத்தையும் சட்டப்பூர்வமாக சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுகன்றது அண்ணா, பெரியார், கலைஞரால தோற்றுவிக்கப்பட்ட ஒரு இயக்கம், அதெல்லாம் உங்களால ஈஸியாலாம் வந்து ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னா, ஒண்ணு, அப்பா வந்து இன்னைக்கு niti aayog கூட்டத்துல கலந்துக்கிறதுக்கு டெல்லி போயிருக்காரு. அப்பானா உதயநிதி அவர்களோட அப்பாவை சொல்றேன். இன்னொரு பக்கம் அத்தையான கனிமொழி அவர்கள் இந்த india pakistan பிரச்சனைக்கு வந்து ஒவ்வொரு குழுக்களா ஒவ்வொரு நாட்டுக்கும் அமைச்சு பேசணும் அப்படின்றதெல்லாம் தெரியும் இல்லையா? அதுல ஒரு குழுவுக்கு தலைமை ஏற்று மாஸ்கோல போய் பேசியிருக்காங்க. சோ எல்லாரும் ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வாயை திறப்பேன்னு சொல்லிதான் இப்ப பேசுறாரு போல தம்பி அப்படின்னு அரசல் புரசலா பேசிக்கிறாங்கப்பா. இன்னைக்கு தேசிய எதிர்கட்சி தலைவரான rahul gandhi அவர்கள் பூஞ்ச் மாநிலத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சந்திச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதை ட்விட்டர் பக்கத்துலயும் ஷேர் பண்ணியிருக்காரு. உண்மையாலுமே தேசபக்தி கொண்ட நீங்க இவ்வளவு தூரம் வந்து ஃபேஸ் பண்ணிருக்கீங்கன்றதெல்லாம் வந்து நினைச்சே பார்க்க முடியாத ஒரு விஷயம். உங்களுக்கு என்ன தேவையா இருந்தாலும் உங்களுடைய அடிப்படை தேவைகள்ல இருந்து உங்களுக்கு என்ன விஷயம் வேணும்னாலும் அதுக்காக நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த மக்களை நேர்ல பார்த்து ஆறுதலும் சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற உடைஞ்ச பொருட்கள், உடைஞ்ச வீடு இதையெல்லாம் பாக்குறப்போ உண்மையாலுமே வேதனை அளிக்குது அப்படின்னு அந்த ட்வீட்ல தெரிவிச்சிருக்காரு. இப்போ சமீபத்துல ஒரு இன்டர்நேஷனல் மீடியாவுக்கு நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் ஒரு 1-to-1 interview கொடுத்திருக்காரு. அதுல நிறைய விஷயங்கள் பேசினாங்க. ஆனா முக்கியமான ஹைலைட்டான ஒரு விஷயம் நடந்திருக்கு. பத்திரிகையாளர் வந்து இந்த india pakistan சமரச பேச்சுல வந்து யூஎஸ் எங்க இருந்துச்சு அப்படின்னு கேட்டதுக்கு ஜெய்சங்கர் வந்து திரும்ப பதில் சொல்லியிருக்காரு, யூஎஸ் வந்து யூஎஸ்லேயே தாங்க இருந்துச்சு அப்படின்னு.
And where was the US in this process?
Well, the US was in the United States.
இதை பார்த்து கொந்தளிச்சு போன அமெரிக்கர்கள் கமெண்ட்ஸ்ல எல்லாம் பயங்கரமா சொல்லியிருக்காங்க, அது எப்படி வந்து ஒரு டிப்ளமேட்டிக்கான ஒரு ஸ்பீச்சே இல்ல, இப்படிதான் வந்து பதில் சொல்லுவாரா, இவர் என்ன இப்படி ரிப்ளை பண்றாரு அப்படின்லாம் பயங்கரமா கோவப்பட்டிருந்தாங்க. அதுக்கு உடனே இந்தியன்ஸ் எல்லாம் வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லைங்க, அவர் எப்போ பேசினாலுமே இந்த மாதிரி சாவேஜான ரிப்ளைஸ் நிறைய கொடுப்பாரு, அதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு வீடியோவே இருக்கு, வேணா பாருங்கன்னு சொல்லி நிறைய லிங்க் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்களாம். இன்னைக்கு niti aayog கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து 2047க்குள்ள இந்தியாவை முழுசா வளர்ச்சி அடைஞ்ச நாடா மாத்தணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் பேசியிருக்காரு. அதை தொடர்ந்து அனைத்து மாநில முதலமைச்சர்களும் இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஆனா இந்த niti aayog கூட்டத்துல 4 மாநில முதலமைச்சர்கள் கலந்துக்கவே இல்லை. மேற்கு வங்கத்தினுடைய முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள், கேரள முதல்வர் திரு pinarayi vijayan, கர்நாடக முதல்வர் திரு சித்தராமையா மற்றும் பீகாருடைய முதல்வர் திரு நிதிஷ்குமார்னு 4 மாநில முதலமைச்சர்கள் கலந்துக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சித்தராமையா அவர்கள் கலந்துக்காம போனதுக்கு எனக்கு உடல் நலம் தான் சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மம்தா பானர்ஜி இந்த niti aayog கூட்டத்தையே புறக்கணிச்சிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு தெரியலன்னு சொல்றாங்க. இப்படிதான் தமிழக முதல்வரும் இந்த வருஷத்துலயும் வந்து niti aayog கூட்டத்தை புறக்கணிச்சிருவாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவர் அந்த கூட்டத்துல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் ஒரு விஷயம் கேட்டிருக்காரு. அதாவது இவ்வளோ நாளா நீங்க வந்து இந்த niti aayog கூட்டத்துல கலந்துக்கல, இந்த வருஷம் மட்டும் ஏன் போறீங்க? இந்த அமலாக்கத்துறை, இந்த ஊழல் பிரச்சனை இதெல்லாம் வந்ததுக்காக மத்திய அரசு கிட்ட போயிட்டு ஒரு வெள்ளை கொடியை காட்டி ஒரு சமாதான புறாவை பறக்க விட்டுட்டு வந்துடலாம் தான் நீங்க போயிருக்கீங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதே கேள்வியை தான் 2 நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமியும் கேள்வியா கேட்டிருந்தாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாஜகவினுடைய மாநில தலைவரா இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள்,
என்னை பொறுத்த மட்டும் தமிழகத்திற்கு என்ன நல்ல திட்டங்கள் கேட்டு வாங்கி வந்தாலும் அது முதலமைச்சருக்கு பெருமையாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் மத்திய அரசோடு ஒரு இணக்கமான உணர்வு வச்சு தமிழக மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் மத்திய அரசோடு ஒரு இணக்கமான ஒரு உறவு வைத்துக் கொண்டு நிதிகளை பெற்று மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் முதலமைச்சரை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, இவ்வளவு வருஷம் நீங்க வந்து இந்த niti aayog கூட்டத்தை புறக்கணிச்சிட்டீங்க, இந்த வருஷம் போயிருக்கீங்க, மத்திய அரசு கூட பேசி ஒரு நல்ல நட்புறவு கொண்டு தமிழகத்துக்கு வந்து நல்லது செய்யறதுக்கான பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. pinarayi vijayan சொன்னதுதான் இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இன்னைக்கு கேரள முதலமைச்சரான திரு pinarayi vijayan அவர்களுக்கு பிறந்த நாள். நிறைய கட்சி தலைவர்களும் பிரதமரும் வந்து வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு படி மேல போய் நம்மளோட தமிழக முதலமைச்சர் வந்து மலையாளத்திலேயே ட்வீட் போட்டிருக்காரு. சார், உங்களோட பர்த்டேங்கிறதுனாலதான் மலையாளத்துல ட்வீட்டா போட்டிருக்காங்க. ஒருவேளை ஓணமெல்லாம் வந்துச்சுன்னா எங்க முதல்வர் மலையாளத்திலேயே பேசுவாரு, ஞாபகம் இருக்குல்ல?
எல்லாவரையும் ஒருபோலே காணும்ன ஒரு யூனியன் சர்க்கார் வரான். நமக்கு ഒരുമിച്ച് നിൽക്കാം എന്റെ പ്രിയപ്പെട്ട മലയാളികൾക്ക് இருதயம் நிறைஞ்ச ஓணாശംസകൾ.
யாரு என்ன பண்ணாலும் சரி, இவரை மட்டும் கண்ட்ரோலே பண்ண முடியலப்பாங்கிற மாதிரி தான் நேத்து அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாரு, ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல வந்து வெளிநாட்டு மாணவர்கள் படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கு அங்க இருக்க ஒரு நீதிமன்றம் அப்படியெல்லாம் வந்து நீங்க சொல்லக்கூடாது, இதெல்லாம் வந்து நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது முடியல, அதுக்குள்ள இன்னொரு விஷயத்த ஆரம்பிச்சுட்டாரு. பெரும்பாலான ஐபோன்கள் இந்தியாவில தான் தயாரிக்கப்படுதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இப்போ ஐபோன் நிறுவனத்துக்கு ஒரு மிரட்டல் விடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, நீங்க ஐபோனை அமெரிக்காவிலே தயாரிக்கணும், ஒருவேளை இந்தியாவில தயாரிச்சு ஐபோனை கொண்டு வந்து நீங்க அமெரிக்கால விற்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 25% வரி போடுவேன்னு சொல்லியிருக்காராம்ப்பா. ஏற்கனவே உங்க நாட்டுல விலைவாசி எல்லாம் கூடி போயிருக்கு, மக்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதுல ஐபோன் விலையும் ஏத்துனீங்கன்னா என்னங்க இது?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
பாகிஸ்தானுடைய பஞ்சாப் மாகாணத்துல ஒரு ரேலி நடந்திருக்கு. அந்த ரேலில பாகிஸ்தானுடைய பிரதமரா இருக்கக்கூடிய ஷபாஸ் ஷெரீப் வந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எக்கனாமிக்கலி இந்தியாவை விட நம்ம வந்து ஒரு பெரிய வளர்ச்சி அடையணும், அதுக்கான வேலையை நான் செய்வேன், இல்லைன்னா இந்தியாவை விட எக்கனாமிக்கலி வளர்ச்சி அடையலைன்னா என் பேர் ஷபாஸ் ஷெரீஃபே இல்லைன்னு சொல்லிட்டு மைக்கெல்லாம் கோமா தூக்கி வீசிட்டு போயிருக்காரு.
रात दिन मेहनत करांगे तो एक दिन आएगा कि हिंदुस्तान नु पिछे ना छुटे ते मेरा नाम शहबाज शरीफ नहीं है।
ஆக்சுவலி இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லதான். அதுவும் இவ்வளவு அடி வாங்கினதுக்கு அப்புறம் அது ரொம்ப சிரமமான விஷயம் தான். ஒருவேளை இவர் பேரை மாத்தணுங்கிற சுச்சுவேஷன் வந்துட்டா என்ன பேர் இவருக்கு கரெக்டா இருக்குன்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வெயில் கொளுத்து போகுது அப்படி இப்படின்னாங்க. அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகி ஒரு 4-5 நாள் அப்படிதான் இருந்தது. வெளியே போனாலே கருவாடாயிருவோம் போல இருக்கு, அப்படி இருந்துச்சு. ஆனா இப்போ டோட்டலா கிளைமேட் மாறிடுச்சு. கேரளால இன்னைக்கு பருவமழை தொடங்கியிருக்கு. அதை தொடர்ந்து கோயம்புத்தூருக்கும் நீலகிரிக்கும் ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேரிடர் மீட்பு படையினரும் கோயம்புத்தூருக்கு வந்து விரைந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்ம சென்னையிலயுமே லேசா அங்கங்க வந்து மழை பெஞ்சிட்டு ஒரு சில்லான கிளைமேட்டா தான் இருக்கு. என்னதான் சொன்னாலும் சென்னையில வெயில் அடிச்சாலும் பயமா தான் இருக்கு, மழை பெஞ்சாலும் பயமா தான் இருக்கு. ஏன்னா நாட்டு நடப்பு அப்படி இல்ல. ஸோ எல்லாரும் பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. அப்படியே உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் Pesu Tamizha Pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.